என்ன மக்களே, இப்ப நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டா உங்களுக்கே ஒரு நிமிஷம் அப்படியே அதிர்ச்சியாகி போயிடுவீங்க. நீங்க எல்லாரும் உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்லி உங்க பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நம்பி கொடுத்த மனுக்கள் ஒரு ஆத்துல மிதந்து போனா எப்படி இருக்கும்? அதைத்தான் இப்ப நம்ம கண் முன்னாடி நடந்திருக்கு. வாங்க மக்களே, என்ன ஏதுன்னு கொஞ்சம் விலாவரியா பார்க்கலாம். நம்ம எல்லாரும் இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம பிரச்சனைகளை சொல்லி ஒரு மனுவை தயார் பண்ணி அந்த மனுவை அவங்க கிட்ட கொடுத்தது எதுக்கு? நம்ம பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு நல்ல வழி கிடைக்கும்னு தானே. ஆனா இந்த மனுக்கள் எல்லாம் இப்ப எங்கே போயிருக்குன்னு தெரிஞ்சா உங்களுக்கு மனசு வலிக்கும். சிவகங்கை மாவட்டத்துல திருப்புவனம் பக்கத்துல இருக்கிற வைகை ஆத்துல தான் இந்த மனுக்கள் எல்லாம் மிதந்துட்டே இருந்துச்சாம். இதை பார்த்த பொதுமக்கள் அதிர்ச்சியாகி உடனே போலீஸுக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. அங்க அதிகாரிகள் போய் பார்த்தப்போ இந்த மனுக்கள் எல்லாம் சமீபத்துல திருப்புவனத்துல நடந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல மக்கள் கொடுத்த மனுக்கள்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதுல முக்கியமா கிட்டத்தட்ட 20 கிராமங்கள்ல இருந்து வந்த மக்கள் பட்டா மாறுதல் பிரச்சனையிலிருந்து அடிப்படை வசதிகள் வரைக்கும் நிறைய மனுக்களை கொடுத்திருக்காங்க. இந்த மனுக்கள் எல்லாம் இப்படி பொறுப்பு இல்லாம ஆத்துல மிதந்து போனதுதான் இப்ப பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கு. நம்ம மனசுல ஒரு நம்பிக்கை இருக்கும், நம்ம கொடுத்த மனுவுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு. ஆனா இப்படி ஒரு சம்பவம் நடந்தப்போ அந்த நம்பிக்கை எல்லாம் அப்படியே நொறுங்கி போகுது. இந்த வீடியோ இப்ப சமூக வலைத்தளங்கள்ல பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. இதை பார்த்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இணை ஒருங்கிணைப்பாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி இது ஆளுங்கட்சி அலட்சியம்னு கடுமையான குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இந்த மாதிரி முகாம்கள் எல்லாம் கண் துடைப்புக்காக தான் நடத்துறாங்க, மக்களுக்கு உதவ இல்லைன்னு அவர் சொல்லி இருக்கிறாரு. சரி, இந்த விஷயம் மாவட்ட ஆட்சியர்க்கா பொற்கொடி காதுக்கு போனதும் அவங்க இதுக்கு ஒரு விசாரணைக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆத்துல கிடைச்ச மனுக்கள்ல 6 மனுக்கள் ஏற்கனவே தீர்க்கப்பட்டு விட்டனவாம். 7 மனுக்கள் திருப்புவனம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்காம். இருந்தாலும் இந்த மனுக்களோட நகல் எப்படி வெளியில போச்சுன்னு விசாரிக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு யார் பொறுப்புன்னு கண்டுபிடிக்க திருப்புவனம் வட்டாட்சியர் அலுவலக ஊழியர்கள் கிட்டையும் அதிகாரிகள் விசாரிக்க போறாங்களாம். இதுக்கு பொறுப்பானவங்க மேல கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு ஆட்சியர் சொல்லியிருக்கிறாங்க. நம்மளோட நம்பிக்கை, நம்மளோட உழைப்பு, நம்மளோட எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் இப்படி காத்துல பறக்க விட்டு ஆத்துல மிதக்க விட்டு இருக்காங்க. இதை பார்த்தா உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மக்களே. இந்த மாதிரி பொறுப்பற்ற தனம் நம்ம அரசாங்கத்துக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்காது. இப்படி ஒரு சம்பவம் நடந்தப்போ ஒரு சாதாரண மனுவை நம்பி போன நம்ம நிலைமை என்ன ஆகும்? இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்தா நம்மளோட பிரச்சனைகள் எப்படிதான் தீரும்? இந்த சம்பவம் பத்தி உங்க மனசுல என்ன தோணுதுன்னு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்பதான் நான் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். நன்றி.